Hello viewers, welcome to Thilak Talks. இந்த வார திரை விமர்சனத்தில் விஜய் சேதுபதி நடிச்சு வெளியில வந்திருக்க Ace படத்தோட திரை விமர்சனம் தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதையை ஷார்ட்டா ஸ்பாய்லர் இல்லாமல் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ விஜய் சேதுபதி வந்து மலேசியாவுக்கு வர்றாரு. அங்க நம்ம யோகி பாபு வந்து அவர் ஊருக்காரன்னு நினைச்சு அவரை கூப்பிட்டு போயிட்டு ஒரு ஹோட்டல்ல வந்து சேர்த்து விடுறாரு வேலைக்கு. அங்க ஹீரோ வந்து ஹீரோயினை பார்க்குறாரு. ஹீரோயினை பார்த்து லவ் வந்ததுக்கப்புறம் ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயினுக்கு வந்து அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. நம்ம பப்ளு தான் வந்து ஹீரோயினோட வளர்ப்பு அப்பாவா இருக்காரு. அங்க வந்து அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, எப்படியாச்சும் அவரை வீட்டை விட்டு துரத்தணுன்றதுக்காக ஸோ அவரோட வீட்டையே விலைக்கு வாங்கிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்க்குறாங்க. இந்த பண பிரச்சனையிலேருந்து ஹீரோயினை வெளியில எடுத்துட்டு வர்றதுக்காக ஹீரோ என்ன பண்றாருன்னா, ஒரு இடத்துக்கு கடன் வாங்க போறாரு. கடன் வாங்க போற இடத்துல சீட்டுக்கட்டு விளையாடுற ஒரு சம்பவம் வருது. அந்த சீட்டுக்கட்டு விளையாடினதுனால அவருக்கு வர ஒரு பெரிய பிரச்சனை, ஹெல்ப் பண்ண போயிட்டு இப்போ அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனையிலேருந்து அவர் வெளியில போறதுக்கு ஒரு பெரிய சம்பவம் பண்றாரு. அந்த சம்பவத்துல இருந்து அவர் எப்படி தப்பிக்கிறாருன்றது தான் வந்து இந்த படத்தோட மெயின் கதையே. படத்தோட கேஸ்டே பார்த்தீங்கன்னா சின்ன கேஸ்ட் தான். ஹீரோயின் ருக்மணி, அதுக்கப்புறம் திவ்யா பிள்ளை அண்ட் அவினாஷ் ஒரு வில்லன், அண்ட் நம்ம பப்ளு ஒரு வில்லன். ஸோ ரெண்டு வில்லனு கிட்டத்தட்ட ரெண்டு ஹீரோயின் மாதிரி, அவ்வளோதான். பப்ளு ஆஸ் யூஷுவல் அவர் நல்லா நடிப்பார், நடிச்சிருக்காரு. ஒரு வில்லத்தனமான வில்லனாக தான் இருக்காரு இந்த படத்துலையும். அப்புறம் நம்ம மெயினாக யோகி பாபு இருக்காங்க. யோகி பாபு பற்றி சொல்லணும்னா ஓகே, ஓரளவுக்கு எல்லாத்துலேயும் யோகி பாபு போட்டு ஹீரோஸ் போட்டு ட்ரை பண்ணுறாங்க. பட் அவரோட காமெடி அந்தளவு நல்லா இல்லைனாலும் ஒரு சில இடத்துல வந்து ரியலிஸ்டிக்காக காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு action crime love story. So love ஸ்டோரியில் லவ் ஓரளவுக்கு கொஞ்சம் ஓகே. பட் அந்த கிரைம் சீன்ஸ்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஒரு ஃபைட் சீன்ஸ்லாம் நல்லாவே இருக்கு. லாஜிக்ன்றது வந்து பெருசாக இல்லை. பட் கிளைமேக்ஸில் பண்ணுற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் வந்து ரெண்டு வில்லன் கிட்ட மாட்டிக்கிறாரு. அந்த ரெண்டு வில்லன் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறாருன்றதை வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸ் போர்ஷன் நல்லா இருக்கு. சினிமோட்டோகிராஃபி வந்து சூப்பராகவே இருக்கு. அண்ட் மியூசிக்கை பத்தி சொல்றதுக்கு ஒன்றும் பெருசா இல்லை படத்துல. நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து யோகி பாபு வந்து ஹீரோட ஃப்ரெண்டா இருக்காரு. அண்ட் எல்லா சீன்லையுமே வந்து ஹீரோவை வந்து மாட்டி விட்டுறாரு. இதனால ஹீரோ நிறைய பிரச்சனையில மாட்டுறாரு. ஸோ இது வந்து கொஞ்சம் லாஜிக்கே இல்லாம இருக்கு. மற்றபடி வந்து படம் இனிஷியல் ஸ்லோவாக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. படத்துல ரொம்ப டெப்த்தான ஒரு எமோஷன்ஸோ இல்லை டெப்த்தான ஒரு கிரைம் சீனோ அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. ஒரு பெரிய ஹைப் கொடுக்கறதுக்கு வந்து படத்துல வந்து மேட்ரு எதுவும் இல்லை. இந்த படம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கு. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் மலேசியாவில் ஷூட் பண்ணியிருக்காங்க. விஷுவல்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கு. பட் படம் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. படத்துல வந்து பெருசா எஃபர்ட்ன்றது வந்து எதுவுமே இல்லை. ஹீரோ ரொம்ப கேஷுவலாக நடிக்கிறாரு. பேங்க் ராபரியே ரொம்ப கேஷுவலாக பண்ணிட்டு வந்துடுறாரு, ஏடிஎம்ல இருந்து காசு எடுக்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் தான் இந்த படத்துக்கு வந்து ஒரு ஃப்ளிப் சைடு. ஓவராலாக படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து இது வந்து ஒரு கிரைம் காமெடி படம். பட் அந்த அளவு வந்து காமெடி அண்ட் கிரைம் இருக்கானா பெருசாலாம் இல்லை. ஒரு சின்ன ஒரு சம்பவம் தான் பண்றாரு விஜய் சேதுபதி. ஓவராலாக இது ஒரு பெரிய என்டர்டைனர், ஒரு த்ரில்லர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. படம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா இல்லை. பட் ஃபேமிலியோட டைம் பாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை தாராளமாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Thanks for வாட்சிங் this movie review. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Stay tuned for more review videos.